ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பதினைந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாமா? இருபத்தி மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். இரண் இரண்டகம் பண்ணுதல் பில்லிசூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது. நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாய் இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றார். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது. நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாய் இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றார். இங்கே இந்த சவுல் ராஜாவை குறித்து வேதம் நமக்கு மிக அழகாய் சொல்லுகிறது. கவனிங்க, இந்த சவுல் ராஜா ஆண்டவர் வந்து இந்த இடத்துல சொல்றாரு, எப்பா நீ நீ வந்து இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்குது. பொதுவாகவே இந்த சவுல் ராஜா, நீங்கள் வந்து இந்த சவுல் ராஜாவை குறித்து வேதம் சொல்லுது, பொதுவாகவே ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய வார்த்தை என்ன அப்படின்னா, பில்லிசூனியக்காரர்களை வந்து நீ பக்கத்திலேயே வைக்க கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் யாத்திராகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் சோ பதினெட்டாவது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது அது எழுதப்பட்டிருக்கும். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, சூனியக்காரியை உயிரோடே வைக்க வேண்டாம். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய சட்டம் என்னன்னா, சூனியம் பார்க்கிறவங்கள நீ உயிரோட கூட வைக்க கூடாது, உன் தேசத்துல அவங்க இருக்கவே கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல இந்த சவுல் ராஜா ராஜ்யபாரம் பண்ணும் போது அந்த மாதிரி நிறைய செஞ்சாலும், ஆனா கடைசியில இவர் யாருக்கு முன்னாடி போய் நின்னார்னா சூனியக்காரி அம்மாவுக்கு முன்னாடி தான் போய் நின்னாரு. சோ ஞானமாய ஆண்டவருடைய சமூகத்திலே கர்த்தர் சமூகத்துல வந்து நின்றுப்பாருன்னா ஒரு விடுதலை கிடைச்சிருக்கும். ஆண்டவர் பேசியிருப்பாரு, ஆண்டவர் மன்னிச்சிருப்பாரு, அவருடைய ஜீவனாவது நல்லா இருந்திருக்கும். ஆனா ஞானமே இல்லாம எந்த சூனியக்காரிய உயிரோட வைக்க வேணான்னு ஆண்டவர் சொல்லி ஒரு நாள் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு சூனியக்காரிய அழிச்சாரோ, அதே மனுஷன் சூனியக்காரி இடத்துல போய் நின்னாங்க. கவனிங்க, இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளை நீங்கள் கடன் வாங்கினது ஏன் தவறு அப்படின்னா, நீங்க ஞானத்தோட அல்ல, நீங்க ஞானம் இல்லாதவர்களாய் இருந்ததுனாலதான் கடன் வாங்கினீங்க.
உங்க ஞான குறைவு, உங்க ஞான குறைவு. நீங்க ஞானமா இருந்திருந்தீங்கன்னா அந்த கடன்ல போய் வாங்கியிருக்க மாட்டீங்க. சோ ஆண்டவரே, நான் ஞானத்துல குறைவுள்ளவனப்பா, குறைவுள்ளவனப்பா, குறைவுள்ளவன். நம்பர் செவன், கடைசியா கடன் வாங்கினது ஏன் தவறு அப்படின்னா வாசிக்கலாம் ஒரு வசனத்தை. ரெண்டு சாமுவேலின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளலாம். பதிமூன்றாம் அதிகாரத்துல, ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை, அம்னோனுக்கு தாவீதினுடைய தமையன் சிமியாவின் குமாரனாகிய யோனதாப் என்னும் பேருள்ள ஒரு சிநேகிதன் இருந்தான். அந்த யோனதாப் மகா தந்திரவாதி. இதை குறித்து நான் பல விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தாவீதினுடைய மகன் அம்னோன், வேதம் சொல்லுகிறது, இந்த அம்னோனுக்கு ஒரு சிநேகிதன். இந்த சிநேகிதனை குறித்து வேதம் சொல்லுது, அந்த யோனதாப் மகா தந்திரவாதி. இந்த அம்னோனுக்கு வந்து தன்னுடைய சகோதரி மேல மோகம் வருது, இச்சை வருது. இந்த இச்சை வந்த உடனேயே தன்னுடைய உடம்பு அவனுக்கு மெலிஞ்சு போகுது. உடனே அவனுடைய ஃப்ரெண்டு அவன் கேட்கறான், என்னாச்சுடா நீ அடிக்கடி இப்படி மெலிஞ்சே போயிட்டு இருக்கிறியே, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அவன் தன்னுடைய நண்பனிடத்துல ஓப்பனா சொல்றான், இந்த மாதிரி தான்டா நான் அவன் மேல ஆசை வச்சிருக்கிறேன், அதனாலதான் என் உடம்பு மெலிஞ்சு போகுது. உடனே அந்த தந்திரவாதியான அந்த யோனதாப் இந்த அம்னோனை தவறா வழி நடத்திடுவான், ராங்கா நடத்திடுவான். அவன் குணப்படாதவன். வேதமே சொல்லுகிறது அவன் மகா தந்திரவாதி, அவன் மோசமானவன், அவன் ரட்சிக்கப்படாத ஒரு ஆளு, அவனுக்கு ஆண்டவர் பயமே இல்லை. கவனிங்க, நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு கடனிலே சிக்கி இருக்கிறதுக்கு யார் காரணம் அப்படின்னா, உங்களை யாரோ ஒருத்த தவறாய் வழி நடத்தி இருக்கிறார்கள், தவறா வழி நடத்தி இருக்கிறாங்க. கடன் வாங்கினது ஏன் தப்பு தெரியுமா பிரதர்? உங்களை சரியா வழி நடத்துகிற ஒரு ஆளா இருந்தா கண்டிப்பா வாங்க விட்டுருக்க மாட்டாங்க. எத்தனையோ பேர் திருச்சபையில தெரியும், இந்த குழு இருக்கு பாருங்களேன், இந்த குழுவுல பணம் எடுக்கிறது சகோதரிகள் இதுல நிறைய ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு ஒரு சகோதரிய எத்தனை லட்சம் ரூபாய் எடுக்க சொல்லி, இவங்க நிறைய பேருக்கு ஜாமீன் நிக்க சொல்லி, இன்னைக்கு அந்த குடும்பமே ஒன்றும் இல்லாம போயிடுச்சுங்க. குடும்பமே ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. தவறான வழி நடத்துது. உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, வாங்கடா ஈஸியா கிடைக்குதுடா. அவன் சொல்லி நம்பி அவன் சொல்லி நம்பி அவங்கள்ட்ட போய் பத்து லட்சம், அஞ்சு லட்சம், ரெண்டு லட்சம். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், தயவு செய்து தவறான ஒரு வழி நடத்துதலுக்கு இடம் கொடுக்காதீங்க. பாஸ்டர் உண்மைதான் பாஸ்டர், என்னை கைட் பண்ணிட்டாங்க, என்னை அந்த மனுஷன் தவறா வழி நடத்திட்டான், நான் இன்னைக்கு கடன் வாங்கியிருக்க மாட்டேன். ஆனா அவன் ரொம்ப எனக்கு சொன்னான், அது அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலான்னா இன்னைக்கு நான் சிக்கிட்டேன்.
ஆண்டவர் வேற ஒண்ணுமே உங்களிடத்துல கேட்கல. இந்த ஃபர்ஸ்ட் நாள் கடன் பிரச்சனையினுடைய நிரந்தர தீர்வு இந்த ஜெபத்தை நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களிடத்துல ஒண்ணு கேட்கிறேன். பிரதர், சிஸ்டர், ப்ளீஸ், கடன் வாங்குறத தப்பு இல்லைன்னு நிரூபிச்சிடாதீங்க. உங்க மனசுக்குள்ள ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். பாஸ்டர், நீங்க என்ன பார்த்து கூட என் மேல கோபமா கூட சொல்லலாம், என்ன பாஸ்டர் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, நான்லாம் வாங்கின சூழ்நிலை எல்லாம் உங்களுக்கு தெரியுமா பாஸ்டர்? இன்னைக்கு என் பிள்ளைய உயிரோட பார்த்திருக்க முடியாது, இன்னைக்கு நான் இப்படி இருந்திருக்க முடியாது. ஆயிரம் காரணம் நீங்க சொன்னாலும் இப்போ உங்கள்கிட்ட ஏழு காரியத்தை சொன்னேன். இந்த ஏழு காரியத்துல ஏதோ ஒண்ணுனால தான் நீங்க இந்த கடனை வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கு வந்த எல்லா சூழ்நிலையிலும் இந்த ஏழு காரியத்தோட ஒப்பிட்டு பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு, அப்ப தெரியும். தப்பு தானே, தப்பு தானே. முடிஞ்சவங்க முழங்கால் படிட்டு இல்லைன்னா எழுதி எழுப்பி நின்னுட்டு இன்னைக்கு தப்புன்னு ஒப்பு கொடுத்தாலே அடுத்த நிமிஷத்துல ஆண்டவரை பொறுத்த அளவுல கவனிங்க, ஏசப்பாவை பொறுத்த அளவுல யார் ஆண்டவருக்கு பிடிக்கும் அப்படின்னா நிரூபிக்கிறவங்கள ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா தப்புன்னு சொல்லுங்க, அடுத்த நேரத்துல அடுத்த நிமிஷத்துல உங்களை தூக்கி எடுக்க வல்லவரா இருக்கிறார். நிரூபிக்கிற வரைக்கும் ஆண்டவர் வந்து ஹெல்ப் பண்ணவே மாட்டார், ஹெல்ப் பண்ணவே மாட்டார். நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்கிற வரைக்கும் ஆண்டவர் தப்பு தான் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. அடுத்த நிமிஷத்துல ஆண்டவருடைய கரம் உங்களுக்கு வரும். தாவீதை குறித்து வேதம் சொல்லுது, அவன் பண்ணுனது தப்பு, அவன் பண்ணது தப்புன்னு சொல்லி அவன் தன்னை நிரூபிக்கிற வரைக்கும் ஆண்டவருடைய கோபம் அவன் மேல இருந்துச்சு. அவன் என்ன நினைச்சான், யார் அவன் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் பக்கத்துல வந்து அவ்வளவு பெரிய தப்பை பண்ணிட்டு நல்லவனா தான் வாழ்ந்துட்டு இருந்தான். எல்லாருக்கும் முன்னாடியும் வந்து ராஜாவா தான் இருந்தான். அவன் மனசாட்சி குத்தவே இல்லை. ஒன்பது மாசம் பக்கத்துல ஜாலியா தான் இருந்தான். ஏன் அப்படின்னா, ராஜாக்கள் செய்யாததா நான் செஞ்சுட்டேன், ராஜாக்கள் பத்து பொண்டாட்டி வச்சிருக்காங்க, இருபது பொண்டாட்டி வச்சிருக்காங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு தனக்குள்ளேயே தப்பு இல்லை அப்படின்ற ஒரு உள்ளத்தை கொண்டு வந்துட்டான். நிறைய பேர் இன்னைக்கு பெரிய செய்யற மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, பிசாசு உங்களுக்குள்ள விதைக்கிற ஒரு மிகப்பெரிய விதை என்னன்னா, நீங்க செய்யறது தப்புன்னு உங்களுக்கு சொல்லாததுதான். அவன் மிகப்பெரிய தந்திரசாலி. தப்புன்னு சொல்லலை அப்படின்னா அதான் நியாயப்படுத்துறோம், என்ன யாரும் செய்யாத நான் செஞ்சுட்டேன். இல்ல இல்ல, ஆண்டவரை பொறுத்த அளவுல அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தப்புன்னு சொல்லணும். அதற்கு பிறகு இந்த தாவீது வந்து மனம் திரும்பி ஆண்டவருடைய சமூகத்துல, அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு ஐம்பத்தொன்பது ஐம்பத்தொன்னாவது சங்கீதத்தை எழுதுறாரு. ஆண்டவர் திரும்பவும் அவனை தூக்கி எடுக்கிறார். சோ இன்னைக்கு இந்த கடன் வாங்குனது தப்புன்னு நீங்க சொல்லி அறிக்கை செஞ்சிட்டீங்கன்னா அழு- நீ- இன்னைக்கு நான் உங்களுக்கு எவ்வளவு நேரம் உங்களுக்கு ஜெபம் பண்ணது, நீங்க முழு மனதோட தப்புதாப்பா தப்புதாப்பா சொல்லுங்க. ஆண்டவருடைய கரம் உங்களை தூக்கி எடுக்கணும்னு நான் நம்புறேன். ஆண்டவர் உங்களை ஒரு பெரிய சாட்சியா நிறுத்துவார். ஆண்டவர் உங்களுடைய கை நிறைய உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு ஃபர்ஸ்ட்ல வாசிச்சது மாதிரி நீங்க அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்க ஆண்டவர் வைப்பார். ஆண்டவர் கடன் கொடுக்க வைப்பார். ஆண்டவர் நிறைய பேருக்கு கடன் கொடுக்க வைப்பார். இது நடக்கும். இந்த இந்த ஏழு நாட்கள் முடியும் போது ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். Thank you Jesus. ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி.